வயிற்றில் குழந்தை இருக்கும் போது இந்த சிம்டம்ஸ் இருக்கா? கர்ப்பிணிகளே உஷார். திருமணம் முடிந்து ஒரு சில மாதங்களில் கருத்தரிக்கும் போது அந்த தம்பதிக்கும் சரி, வீட்டில் உள்ளவர்களுக்கும் சரி அவ்வளவு அளவில்லா மகிழ்ச்சியை தரும். அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ புதுவரவு நம் வீட்டில் வரப்போகிறது என்ற ஆசையில் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருப்போம். ஆனால் கர்ப்பம் தரிப்பது முக்கியம் என்றாலும் அந்த கர்ப்பத்தில் வளர்ந்து வரும் குழந்தையை நாள்தோறும் கண்ணும் கருத்துமாக பேணி காத்து வருவது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். கர்ப்பம் தரித்த பெண்கள் அந்த நேரத்தில் உடல் உபாதைகள் ஏராளம் வரலாம். நாட்கள் ஏற ஏற மாதங்கள் கடக்க கடக்க நம்மால் கழிவறைக்கு கூட செல்ல முடியாத நிலையில் இருப்போம். நமது உடலில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். உடல் சார்ந்த பல விஷயங்களில் மாற்றங்கள் வரும். குறிப்பாக மாதங்கள் கடக்கும் போது வாந்தி, மயக்கம், சோர்வு, உடல் வலி மற்றும் உடலில் பலம் இல்லாதது போன்ற உணர்வு வரும். இது அனைத்தும் கர்ப்பிணிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். ஆனால் இந்த நேரத்தில் ஏற்படும் சில அறிகுறிகளை நாம் அசால்ட்டாக எண்ணிவிடக் கூடாது. மிகுந்த எச்சரிக்கை வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இதனால் கர்ப்பிணிகளின் ஆரோக்கியத்திற்கும் வயிற்றில் இருக்கும் குழந்தைகளுக்கும் பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடும். பொதுவாக கர்ப்பிணிகள் வயிற்றில் குழந்தை இருக்கும் போது தெரியும் அதன் அசைவுகள், துடிப்புகள். ஆனால் அதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் நிச்சயம் மருத்துவரை அணுகுவது சால சிறந்தது என்கிறார்கள் மருத்துவர்கள். அபாய குறிகள் என கூறுகிறோம். அப்படி என்றால் என்ன? கர்ப்பிணிகளுக்கு அபாய அறிகுறிகள் வந்தால் எப்படி கண்டுபிடிப்பது என்பது குறித்து பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் வயிற்றின் நடுப்பகுதி அல்லது மேல் பகுதியில் வலி ஏற்படுவது வழக்கமான அனைத்து கர்ப்பிணிகளுக்கு ஒன்றுதான் என்றாலும் சில நேரங்களில் அமிலத்தன்மை, அஜீரணம் மற்றும் தவறான உணவுகளை சாப்பிடும் போது வயிற்று வலி ஏற்படும். கர்ப்ப நேரத்தில் இந்த வலி அதிகரித்தால் இதனை சற்றும் புறக்கணிக்காமல் தகுந்த பெயர் போன மருத்துவரை அணுகுவது நல்லது. இப்படியான வலி வந்தால் முன்கூட்டியே பிரசவம் அல்லது வேறு விதமான தீவிர நிலைகளின் அறிகுறியாக இருக்கக்கூடும். வயிற்று வலியை போன்று கர்ப்ப நேரத்தில் தொடர் தலைவலி வந்தாலோ மருத்துவரை அணுகி சரியான மருந்துகளை சாப்பிட வேண்டும். நம் இஷ்டத்திற்கு மருந்தகங்களில் மருந்து மாத்திரைகளை வாங்கி உண்ணக்கூடாது. கர்ப்ப காலத்தில் மங்கலான பார்வை அல்லது பார்வை குறைபாடு இருந்தால் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் மகப்பேறு மருத்துவரை அணுகிவிட வேண்டும். இந்த அறிகுறிக்கு நீரிழிவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நேரத்தில் முகம், கால், கை என அனைத்திலும் வீக்கம் வரும். ஆனால் அளவுக்கு அதிகமாக முகத்தில் வீக்கம் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவதுதான் சிறப்பு. அதிக மன அழுத்தத்தால் வரக்கூடியது என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மிகவும் முக்கியமான அதே நேரத்தில் அனைவருக்கும் ஏற்படக்கூடியதுதான் என்றாலும் அதிகப்படியான வாந்தி ஏற்பட்டால் பிரச்சனையை அலட்சியப்படுத்தாமல் உடனே அதற்கான சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும். அறிகுறிகள் இருக்கும் முக்கியமான அறிகுறியாக நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால் கர்ப்பத்தின் நூற்றி ஐம்பதாவது நாட்களிலேயே, அதாவது ஐந்து மாதங்களில் குழந்தையின் அசைவை நம்மால் உணர முடியும். ஏனென்றால் ஐந்தாவது மாதத்தில் தான் குழந்தை வளர்ச்சி பெறும் என மருத்துவர்கள் கூறுவார்கள். குழந்தை குறைந்தது பத்து முறையாவது அசையும். ஆனால் உங்களால் குழந்தையின் அசைவை உணர முடியவில்லை என்றால் கண்டிப்பாக அலட்சியம் காட்டாமல் கர்ப்பிணிகள் நிச்சயம் பெரியவர்களை அழைத்துக் கொண்டு மருத்துவரை அணுகிவிட வேண்டும். சாதாரண ஒரு விஷயம்தானே என அசால்ட்டாக இருக்காமல் கர்ப்பம் தரித்த நேரத்தில் இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உஷாராக இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுரை கூறியதோடு எச்சரிக்கையும் விடுக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.